என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்து உன்னோடு நான் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதுவும் அவசர செய்தியாக. அம்மா சொல்லும் பொழுது என்னவென்று கேட்டுவிடு. அடிக்கடி உனக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும் என்பது விதியாக இருப்பதனால் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உன்னிடத்தில் ஒரு சேர கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ உணர்கின்ற எல்லாமும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறைந்து விடாதே. என் குழந்தையே, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த பொழுது உன்னை தூக்கிவிட்ட இந்த வராகி உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுவேனா என்ன? நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தக்கூடிய உண்மைகளை பற்றி மட்டும்தான் நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய மனதை சில நேரங்களில் கல்லாக்கி கொண்டு உனக்கு பிடிக்காத சில நபரோடு பேசாமல் இருந்து விடுகின்றாய். ஏன் பிடித்த சிலரோடு பேசாமல் இருப்பதற்காக கூட மனதை கல்லாக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகின்றது. கோபமில்லை, வருத்தமில்லை, ஆனாலும் நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நம் மனதை கல்லாக்க வேண்டியது இங்கு ஒரு விஷயமாக மாறி இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மரியாதையை கொடுக்க வேண்டும். தலைக்கு மேலே நம்மை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களே என்று சொல்லி ஆனந்தப்படாதே. என் குழந்தையே, பூசணிக்காயை தூக்கி சுற்றுவது பூஜை அறையில் வைக்க அல்ல, அதை போட்டு உடைக்கத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையில் நம்மை மற்றவர்கள் எதுவாக பார்க்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் தன்னம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் வரை எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் அவர்களை விட்டு விலகி ஓடும் என்பதுதானே உண்மை. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வழி இரண்டே இரண்டுதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவரிடத்தில் சொல்லக்கூடாது. இரண்டு, அடுத்தவர்களினுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் நாம் தலையிடக்கூடாது. இந்த இரண்டையும் நாம் சரியாக பின்பற்றி விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, யாரிடத்திலும் அன்பிற்காக ஏங்கவோ கெஞ்சவோ செய்யாதே. அந்த அன்பு உனக்கானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வலியால் துடித்தாலும் கூட ஆறுதலுக்காக மட்டும் எந்த உறவையும் தேர்ந்தெடுக்காதே. ஏனென்றால் பல நேரங்களில் உறவுகளால் தான் மீள முடியாத துன்பங்களுக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த உறவுகள் எல்லாம் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாமே என்கின்ற ஒரு விரக்தியை இந்த உறவுகள் உனக்கு கொடுப்பார்கள். அப்பொழுதுதான் நீ உணர்வாய், நாம் நமக்காக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று. அதனால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இரு. உனக்கான விஷயங்களை உணர்ந்து கொள்ள நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இரு. என் குழந்தையே, எந்த நிலையிலுமே நாம் யாரையும் நம்பி இங்கு எதையுமே தொலைக்கக்கூடாது. ஏனென்றால் தேவைக்கான உலகம் தேவைக்கு மட்டுமே ஒருவரை பயன்படுத்துகின்ற உலகம். இந்த உலகத்தில் நாம் எதையும் எதிர்பார்க்காமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பை தேடி பெற்றுக்கொள்கிறோம் என்றால் அந்த அன்பை காலம் முழுவதும் நீ உன்னோடு தக்க வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற அன்பு உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எளிதாக கிடைப்பதனால் சில விஷயங்கள் அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் பொழுது அந்த நேரத்தில் அது தேடினாலும் உனக்கு கிடைக்காத விஷயமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையை குறை கூறும் எவராலும் நீ வாழ்கின்ற வாழ்க்கையை ஒரு நாள் கூட ஒரு நொடி கூட வாழ்ந்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, எந்த நேரத்திலும் எந்த விஷயங்களையும் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பிற்கும் பொய்யான அன்பிற்கும் ஒரு சிறு வித்தியாசம்தான் இருக்கின்றது. உண்மையான அன்பு நம்மிடம் பேசுவதற்கான நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருப்பதற்கான காரணத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உண்மையான அன்பினை தக்க வைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை ஏமாற்ற நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கான உண்மைகளை தேடி தேடி பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என் குழந்தையே, நீ கஷ்டப்படும் பொழுது உனக்கு கை கொடுத்தவர்களை உயிர் உள்ளவரை நீ மறந்து விடாதே. இவர்களை ஒருபோதும் நீ இந்த வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரு வெற்று காகிதங்கள் நிறைந்த புத்தகம் அல்லவா? அதில் பேனாவால் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது உன் கடந்த காலங்கள். நீ எழுதி கொண்டிருப்பது உன்னுடைய நிகழ்காலம். நாளை நீ எழுத காத்து கொண்டிருப்பது உன்னுடைய எதிர்காலம். நிகழ்காலத்தை சரியாக எழுதினால் மட்டுமே எதிர்காலமானது சரியாக அமையும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, எந்த இழப்புக்கும் சோர்ந்து போய் விடாதே. ஒரு நாள் நாம் அனைவரும் சாயத்தான் போகிறோம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அதுவரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிறைவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி என்னாலும் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் உன்னை தொடர்ந்து வரட்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் உன்னை பின்தொடரட்டும். இனி என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அது எல்லாமுமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை அதிசயங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. நடக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து சந்தோஷப்படு. இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற நன்மைகளை கொடுக்கப் போகின்றது. உன்னை ஆட்டி படைத்ததாக நினைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி இனிமேல் ஒரு பொழுதும் என் குழந்தை வருந்தாதே. இனி என்ன நடந்தாலும் அதற்கு இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை எப்பொழுதும் கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்களினால் நீ தொலைத்தது எல்லாம் இனிமேல் மீண்டும் உன் வசமாக வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உனக்குரிய சந்தோஷங்கள் கூட உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை ஆனந்தப்படுத்தும். தெளிவான எண்ணங்களை கொண்டு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து நீ அடையக்கூடிய உன்னுடைய மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை நிலையாக நிறுத்த வைக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிறைவாக என்னவென்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ மாற்றங்களை நான் நடத்தி தர தொடங்கிவிட்டேன். அத்தனை மாற்றங்களையும் உறுதியாக நீ பெற்றுக்கொண்டாயானால் இனிமேல் என்ன நடந்தாலும் அவை எல்லாமுமே உனக்கான உண்மைகளையும் உனக்கான தருணங்களையும் எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ நிலை தடுமாறி நிற்கும் பொழுதெல்லாம் உன்னை காப்பாற்ற எங்கிருந்தாலும் நான் வருவேன் என்பது உன் மனதிற்குள் மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அதன் முடிவானது உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பது உன்னுடைய நிறைவான புரிதலாக இருந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை ஆசைப்பட்ட ஒவ்வொரு வெற்றிக்கும் உன்னை தேடி தேடி உனக்கான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வருகிறதே என்று சொல்லி வேதனைப்படாதே. நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் என்பதனால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியாது. எதற்காக ஓடுகிறோம் என்கின்ற தெளிவோடு ஓடுவதால் மட்டும்தான் உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற இலக்கு எதற்கானது, நாம் ஆசைப்படுகின்ற விஷயம் எதற்கானது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இதனை நீ உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தும். மேலும் மேலும் உனக்கான சந்தர்ப்பத்தை என்றும் என்றென்றும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையுமே நாம் இழந்த பொழுது அதை நினைத்து வருந்தாதே. நன்றாக பேசி பழகுபவர்கள் எல்லோரும் நமக்கு நல்லதையே செய்வார்கள் என்று நினைக்காதே. தேளில் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரித்து கொடுக்கும் தேனியின் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த நிலையையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் வரை எப்பொழுதும் கலங்காமலிரு. என்றுமே உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை மட்டும்தான் இழந்து விட்டேன் என்று சில நேரங்களில் நீ யாரை பற்றி யோசிக்கிறாயோ அந்த நிமிடமே நீ எண்ணிக்கொள், இது ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நமக்கு நடக்கிறது என்று. இந்த காரணம் நம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையில்லாத வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயமாவது நடந்து விடாதா என்று எதிர்பார்த்து நிற்கின்ற என்னுடைய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நான் எப்பொழுதும் சொல்லிக்கொள்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ எப்பொழுது என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அது அந்த நேரத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான். அவையெல்லாம் அந்த நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதுதான். இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, ஆகாயத்தில் ஆயிரம் விண்மீன்கள் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். அதுபோல ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு அழகு நீயும் உன்னுடைய அன்பும் தான் என்று சொல்லி ஒரு சிலரினுடைய வார்த்தைகள் உன் மனதை அத்தனை சந்தோஷப்படுத்தி இருக்கிறதல்லவா? அதனால் எதையுமே சட்டென்று ஒரு நொடியில் இழந்து விட்டோமே என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி என்ன நடந்தாலும் எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உறுதியாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னோடு பழகுகின்ற எத்தனையோ பேர் போலியான முகங்களை கொண்டிருந்தாலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் நிச்சயமாக கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நன்மை உள்ளவர்களை நம் அடையாளத்தில் காண்பித்து கொடுத்து விடுவார் என்பதனை முதலில் நீ மறக்கக்கூடாது. அதை புரிந்து கிட்டோம் என்றால் நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய். அதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அடிபடுவார்கள் என்பதுதான் நிச்சயமான விஷயங்களும் கூட. அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உனக்கான வெற்றியை தேடி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கையானது பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரட்டும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு சரியாக நீங்கி போகட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வருவதை எந்த நிலையிலும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாய். மாற்றங்கள் பல உன் வாழ்க்கையில் நடக்க தயாராகிவிட்டது. பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தர தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் அதை விட்டு விடாதே. உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனிமேல் ஒவ்வொரு நாளும் உனக்கான உண்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் நான் சொன்ன வார்த்தைகளை நீ விட்டு விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.